நம்மளுடைய சேனலிலே thirukkural குறித்து தொடர்ந்து சிந்திக்கிறோம். அந்த வகையிலே அறத்துப்பாலிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே ஆறாவதாக இடம்பெற்றுள்ள குறள் அமுதை பருகுவோம். பொறி வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று வள்ளுவர் பெருந்தகை பேசுகிறார். பொறி வாயில் ஐந்தவித்தான். இந்த பொறி வாயில் ஐந்தவித்தான்னா அந்த கண், காது, மூக்கு, வாய் இதெல்லாம் வந்து ஐம்பொறிகள். இந்த அஞ்சும் ஒரு அஞ்சு குதிரை மாதிரி. இந்த மனசை அதை இழுத்து கொண்டே போகும். மனசு வேண்டான்னு சொல்லும், ஆனா கண்கள் வந்து ஒன்னிலே வயப்பட்டு அதை நோக்கி மனதை இழுத்து செல்லும். காது ஏதோ ஒன்றை கேட்கும், அந்த இடத்தை நோக்கி மனதை இழுத்து செல்லும். நாசி நுகர்வுறோம், அது ஒரு நறுமணத்தை நோக்கி இழுத்து செல்லும். வாய் ஏதோ ஒரு சுவையை நோக்கி இழுத்து செல்லும். அப்ப அந்த பொறிவாயில் ஐந்தவித்தான். அவிக்கிறதுனா உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஐந்தவித்தான், அந்த அவிந்து போனால் எப்படி அந்த நிலையில இருக்குமோ அது போல இருக்கணும்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். வள்ளுவ பெருந்தகை சொல்றதை நம்ம கேட்கலன்னா என்னாகும்? வயசானா அந்த ஐம்பொறியும் அதுவாகவே அவிஞ்சு போயிடும். வயசானவங்களாம் எண்பது தொண்ணூறு வயசு ஆன பிறகு வள்ளுவர் என்னை வந்து பதினஞ்சு வயசுல, இருபது வயசுல, முப்பது வயசுல ஐம்பொறியை அவிக்க சொன்னாரே, வள்ளுவர் பிரச்சனை நான் கேட்கலையே, இப்போ அதுவா அவிஞ்சு போச்சுன்னு எப்போ எண்பது தொண்ணூறுல உட்காந்து யோசிப்போம். அவ இப்பயே அதை அவிக்கணும். அதுதான் சொல்றாரு கண்ணதாசன், முத்தம் என்று மோகம் என்று சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனது ஒரு காலம், ரத்தம் அற்று போன பின்பு ஞானம்னு. ரத்தம் அற்று போன பிறகு ஞானம் வரக்கூடாது, ரத்தம் சூடாக இருக்கும்போது வருவதுதான் ஞானம். அவ அதான் சொல்றாரு, பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழுக்க. ஒழுக்க நெறியில நிக்கணும், அது பொய் தீர்ந்து போற அளவுக்கு நேர்மையாக இருக்கணும். அப்படி நெறி நின்றார் நீடு வாழ்வார். நீடுன்னா நெடிய, நீண்ட நாளைக்கு பல்லாண்டு வாழ்கன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வாழ்வாராம். இதுல திருமூலர் சொன்னது ஒண்ணு இருக்கு. இதுல இப்படி நீங்கள் வாழ்ந்தால் ஆரோக்கியம் இதுல இருக்கிறது. இதுல பாருங்க, பொறிவாயில் ஐந்தவித்தான், நாக்கு சுவை. எங்கேயாவது நம்ம சாலையில பயணிக்கும் போது ஏதாவது ஒரு கடையில சிக்கனை இதெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா உடனே நாக்கு ஊற ஆரம்பிச்சிடும். உமிழ்நீர் அதுவாகவே வந்துடும். நம்ம எடுத்து அதை சாப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. இச்சை. அதான் எது ஞானம்னு சொல்றாங்கன்னா, சுவாமி விவேகானந்தருக்கு வெள்ளைக்கட்டியை நாக்கில் வைப்பாங்களாம். பத்து நிமிடம் ஆனாலும் அந்த வெள்ளைக்கட்டி கரையாது, அப்படியே இருக்கும். காரணம், அவருக்கு உமிழ்நீர் சுரக்காது. அப்ப அவர் சுவைக்கு அடிமைப்படலைன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த புரிவாயில் ஐந்து அந்த நாக்குக்கு அந்த இது இருக்கு. கண்கள் பார்க்கும்போது இது பிடிக்கும் இது பிடிக்கலன்னு மார்க் போட்டுக்கிட்டே இருக்கும். வேற யார்ட்டையும் அபிப்பிராயம் கேட்காது. நீங்க யாருக்கு மார்க் போடுறீங்களோ அந்த கடைக்காரன்ட்டே அது கேட்காது. இந்த புடவை நல்லா இருக்கு, இந்த ஆடை நல்லா இருக்கு, பார்த்த உடனே அது கண் வயப்படுது. இந்த கடையில தான் நகை அழகா இருக்கும், இந்த கடையில ஆடை நல்லா இருக்கும், இந்த கடையில அலங்கார பொருள் நல்லா இருக்கும். இப்படி அந்த கண்ணு பயப்படும். அந்த இது இருக்கக்கூடாது. செவி இசையில போய் மயங்கும், ஏதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்ப இந்த நுகர்வது, சுவைப்பது, பார்ப்பது, கேட்பது இவைக எல்லாமே மரத்து போகணும். அப்படி மரத்து போய் அதுல பொய் தீர ஒழுக்க நெறி, உண்மையிலே ஒழுக்க நெறியோடு அவன் இருந்தால் நீடு வாழ்வார். ஒண்ணு அவர் புகழ் நீடு வாழ்றது, இந்த இடத்துல மெய்யே நீடு வாழும், அதிக நாட்கள் வாழும், ஆரோக்கியமாக வாழும். திருமூலர் பாடல்கள்ல வருவதெல்லாம் நம்ம திருமூலர் திருமூலருடைய அந்த மந்திரங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க தான் போறோம். அந்த ஒன்பதாயிரம் மந்திரங்களையும் நம்மளுடைய அலைவரிசையில பார்க்க போறோம். இந்த புரிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்னு குறளை படிச்சுட்டு நம்ம ஆள் ஒருத்தன் என்ன பண்ண, நம்மளுடைய தென்கச்சியார் சொன்ன கதையை சொன்ன இந்த குறளுக்கு பொருத்தமா இருக்கும். ஏன்னா நம்ம அந்த குறளோடு நீதி கதையும் சேர்த்து ஏதாவது ஒன்று சொன்னா இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து இந்த குறளை படிச்ச உடனே நாமளும் இந்த ஐம்பொறியை அடக்கணும், அந்த ஐம்பொறியை அடக்கிறதுக்கு நாமளும் ஏதாவது ஒரு தியானத்துல ஈடுபடணும்னு சொல்லி வீட்டு மொட்டை மாடியில உட்கார்றான். எதிர்த்த வீட்டு கத்து சர்ச்சை, சண்டை சஞ்சரவு, பக்கத்து வீடு மக்கள் சந்தடி, வியாபாரிகள் கத்திக்கிட்டே போறாங்க ஒளிபெருக்கியில, இப்படி பல சந்தடி, வீட்டில் டிவி சத்தம், ஒரு பக்கம் பாடல் ஓடிக்கிட்டு இருக்கு கோயில் திருவிழால. சரி, நம்ம இங்கே உட்கார்ந்து தியானத்துல ஈடுபட முடியாது, நம்ம ஊருக்கு பக்கத்துல சின்னதாக ஒரு மலை இருக்கு, அங்கே போய் நம்ம உட்காந்துக்கிடுவோன்ட்டு நேராக அங்கே போகிறான். அங்கே போய் நல்லா ஒரு சரிவான ஒரு மழை, அந்த மலையில் ஒரு வேப்ப மரத்தடி கீழே அப்படியே உட்கார்றான். ரொம்ப ஏகாந்தமாக காற்று வருது. இருந்தாலும் மனசு நினைக்குது இந்த காற்றுக்கும் நம்ம மயங்கக்கூடாது, கட்டுப்பாடாக இருக்கணும்ன்ட்டு கண்ணை மூடிக்கிட்டு அவனோட இஷ்ட தெய்வத்தை சொல்லிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். உட்காந்து ஒவ்வொரு உறுப்பும் என்னென்ன பண்ணுதுங்கிறதையும் அந்த வேவு பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
அப்போ அந்த மலையை தாண்டி ஊருக்கும் இந்த மலைக்கும் அந்த பக்கம் ஒரு நதி இருக்குது. அந்த நதியில் தண்ணி எடுக்கலான்னு ஒரு பொண்ணு குடத்தோட போகுது. அடாடாடா, என்ன அழகா இருக்கா, இதை விட்டு நம்ம பாட்டுக்கு வள்ளுவர் பேச்சை கேட்டு ஐம்பொறியும் வேணான்னு தவம் பண்ண வந்துட்டோம், அவசரப்பட்டுட்டோம், இவ ரொம்ப நல்லா இருக்கிறாளேன்னு நினைச்சான். உடனே அவனுக்கு ஒரு கட்டுப்பாடு வருது. சேச்சா, அவர் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார், பொய்தீர் ஒழுக்க, பொய் இல்லாத நேர்மையா இருக்கணும், ஒழுக்க நெறியோட நிற்கணும்னு சொல்றாரு, நம்ம அதை கட்டுப்படுத்தி ஆகணும்னு கண்ணை மூடிக்கிட்டான். கண்ணுன்னு ஒன்று இருந்தால் தானே உன்னை பார்ப்போம், உன்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறான். அந்த பொண்ணு போயிடுறான். அடுத்த நாள் போகும்போது அந்த தியானத்தில் உட்காரும்போதே கண்ணை கட்டிக்கிட்டான், இந்த பொண்ணு எப்படியும் வருவா அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் தள்ளி கொலுசு சத்தம் கேட்குது. அடடா, அந்த பொண்ணு தான் போறா. இப்போ இவன் கண்ணால் பார்க்காட்டியும் அவன் மனசுக்குள்ள அந்த பொண்ணு போயிட்டு இருக்கிறான். இப்போ இப்பயும் நம்ம வந்து இந்த ஐம்பொறியில் ரெண்டு பொறியை விட்டுட்டோமே, கண்ணும் போச்சு காதும் கெட்டு போச்சே அப்படின்னு சொல்லி மூணாவது நாள் என்ன பண்றான், அந்த காதுலையும் பஞ்சை அடைச்சிக்கிறான். இப்படி இருந்தால் தானே அந்த சலங்கை ஒலி காதில் கேட்கணுன்ட்டு சொல்லிட்டு கண்ணை கட்டிக்கிட்டு காதில் பஞ்சை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். கரெக்டாக அடுத்த நாள் காலையில் அதே நேரம் அது அப்படியே மல்லிகைப்பூ வாசனை கிராஸ் பண்ணுது. ஆனால் அவன் மனசுக்குள்ளே அந்த பொண்ணு நடந்து போயிட்டுருக்கிறான். அடடா, மூணு பொரியும் கெட்டு போச்சே, வள்ளுவர் சொன்னது அஞ்சு பொரியில் மூணு கெட்டு போச்சே, அந்த வாசனை நம்ம நுகர்றோமே அப்படின்னு சொல்லி அது நாலாவது நாள் மூக்குலையும் பஞ்சு வச்சுட்டு வந்துடுறான். அதுக்கு அடுத்த நாள் நல்லா கம கம கமன்னு மீன் குழம்பு கிராஸ் ஆகுது. நாக்கு ஊற ஆரம்பிச்சிருச்சு இவனுக்கு. சேச்சா, வள்ளுவர் சொன்ன ஒழுக்க நெறி நமக்கு இல்லையே, அதெல்லாம் எல்லாத்தையும் பண்ணணும்னு மொத்தமாக முகத்தை கட்டிக்கிட்டான். வாசனை மூக்கில் போகக்கூடாது, சுவை உணரக்கூடாது, காது கேட்கக்கூடாதுன்னு எல்லாம் பஞ்சு இதெல்லாம் அடைச்சிட்டு உட்காந்துட்டான். கரெக்டாக ஒரு பத்து மணி இருக்கும் அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தான். நேரம் அந்த பொண்ணு போயிருக்கும்ல அப்படின்னு நினச்சான். ஆக அந்த கட்டுப்பாடு இருந்த ஐம்பொறி என்பது அலைபாயக்கூடிய ஒரு குதிரை. இந்த ஐம்பொறிகளை நீங்கள் கட்டிவிட்டால், கட்டிவிட்டு அதில் வந்து பொய் இல்லாமல் ஒழுக்க நெறியோடு நின்றால், அல்லது பொய்யில்லாமல் ஒழுக்க நெறியோடு நிற்கின்ற இறைவனை வணங்கினால் நாம் நீடு வாழலாம் என்று வள்ளுவ பெருந்தகை அறத்துப்பாலிலே பாயிரவியலிலே கடவுள்வாழ்த்து அதிகாரத்திலே சொல்லுகிறார். தினமும் இந்த ஒன்னே முக்கால் அடி தானே, ஏழு சீரு தானே, அதனால் எல்லா குழந்தைங்களும் ஒரே ஒரு குறளை மட்டும் மனப்பாடம் பண்ணுங்க. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது நாள் நம்ம இருக்க போகிறோம், இருக்கணும்னு நம்புவோம். அதனால் அந்த ஒவ்வொரு விதையாக போடுங்க. முளைக்கிறது முளைக்கட்டும், வராது போகட்டும். வாழைக்கு தினமும் தண்ணி ஊற்றணும், தென்னைக்கு காய காய தண்ணி ஊற்றணும், பனைமரத்துக்கு எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த விதையை நீங்கள் வாழைக்கன்றாக நடாமல், தென்னையாக நடாமல், பண விதையாக உங்கள் மனதுக்குள்ளே போடுங்க. ஏன்னா பனைமரத்திலிருந்து ஓலை நறுக்கி எடுத்து தான் அதில் குறள் எழுதியிருக்கிறார். பனைமரத்தில் ஏறினவங்களாம் கல் இறக்குனது ஒரு புறம் இருக்கட்டும், அதே பனை மரத்திலே நாம் வந்து தமிழை இறக்குவோம் என்று சொல்லி மீண்டும் நாளை ஏழாவது குறளோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.